Hi friends, good morning. Welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னன்னு பார்த்தீங்களா? பனம் பழம். ஸோ என்கிட்ட படிக்கிற ஸ்டூடெண்ட்டு கிட்ட சொல்லி அவங்க வீட்டிலேருந்து இந்த பனம்பழத்தை நான் கொண்டு வந்து தர சொல்லியிருந்தேன். Thank you, thank you very much Thulasi. So இதில் நம்ம நிறைய பண்ணலாம் இல்லையா? இதை அவிச்சு சாப்பிடலாம், சுட்டு சாப்பிடலாம். அப்புறம் அந்த பனம் பழ சாறில் பணியாரம் செய்யலாம், பனம் பழ சாறில் ஜூஸ் போடலாம். இது எல்லாமே என்னோடய மீ கார்டன் சேனல்லையே ஆல்ரெடி நான் குக்கிங் ரெசிபீஸும் கொடுத்துருப்பேன். வாட்ச் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களோட லைக்ஸும் கமெண்ட்ஸும் எனக்கு ரொம்பவே முக்கியம். பனம் பழம் ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது. உங்கள் ஏரியாவில் இது கிடச்சிதுன்னா கட்டாயம் நீங்களும் வாங்கி சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இது எனக்கு ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அனுபவம். உங்களுக்கு இப்படி ஒரு அனுபவம் வந்து என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Have a nice day.